Pandian store சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணன் செந்தில் கதிர் கிட்ட போயிட்டு, எப்படியோ அப்பாவுக்கு இந்த பணம் விஷயம் தெரிஞ்சு போச்சு, இப்போவே போயிட்டு நான் அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன்டா கதிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கதிர் இருந்துட்டு, அண்ணன் நீங்கள் எதுக்காக அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நானே போயிட்டு அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சரவணன் இருந்துட்டு, டேய் எனக்காக நீ ஏன்டா நீ அப்பா கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கணும், அதெல்லாம் எதுவுமே வேணாடா, நான் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடுறேன், அப்பா கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கதிர் இருந்துட்டு, அண்ணன் இங்கே பாருங்க, அன்னைக்கு நீங்கள் பணம் வேணும்னு என்கிட்ட தானே கேட்டீங்க, இந்த பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டு இருந்ததை பாண்டியன் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.